அன்பு தேசம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
அன்பு தேசம், அன்பு மக்களே, அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த அன்பு தேசத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், கரூர் விவகாரத்துல உச்ச நீதிமன்றத்துல சிபிஐ விசாரணை தான் கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கிடைச்சிருக்கு, மகிழ்ச்சி. எதுக்காக சொல்றோம்னா, சாமானியனுக்காக கிடைத்த வெற்றின்னு தான் நினைக்கணும். ஏன்னா இது தவெகவுக்கு கிடைத்த முதல் அரசியல் வெற்றியை கூட நம்ம நினைச்சுக்கலாம். பல விஷயங்கள் பல கோணங்கள்ல எவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாலும், இன்று டெல்லியில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நாங்க உடனே கிளம்பி வரல, விஜய் சார எல்லாரும் போங்க போங்க, நீங்க வந்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி காவல்துறை தான் சொன்னதாட்டு அவர் சொன்னாரு. அடுத்தால நாங்க வந்து அவ்வளவு சொன்ன பிறகு கூட நாங்க உள்ள போகாம அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல தான் ரோட் சைட்ல ஒதுங்கி புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் எல்லாருமே கார்ல அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஏதாவது தகவல் கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வசதி வாய்ப்பு இருந்தால் போலாம் அப்படின்னு இருந்தோம். போதுக்கு வாய்ப்பு இல்லாம நாங்க திரும்பி வந்துட்டோம் இப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். ஆனால் எவ்வளவுதான் இருந்தாலும் பல கோணங்களில் ஏன் வரல, எதுக்கு வரலன்னு சொல்லும் போது நான் சொல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்றேன். 41 பேர் இறந்திருக்காங்க. அந்த சம்பவத்துல யார் எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. கோபத்துல இருக்கலாம், வந்து இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி என்ன வேணாலும் நடந்திருக்கலாமே, எத்தனை கொலை வேணாலும் நடந்திருக்கலாம், ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கலாம், பெரிய ப்ராப்ளமே வந்திருக்கலாம். சரிங்களா? அந்த பிரச்சனையை வராம இருக்கிறதுக்கு விஜய் அவர்கள் போகாம இருந்தது ஒரு வகையில் நல்லதுன்னு தான் நினைக்கணும். மற்றவர்கள் என்னெல்லாமோ சொல்லுனாங்க. ஏன்னா விஜய் அவர்களை உசுப்பி உசுப்பி சூடாக்குறதே இன்னைக்குள்ள ஒரு சில நண்பர்கள் தான். அவரு பனையூருக்கும் அவர் வீட்டுக்கு வந்தாரு. பனையூர் அரசியல்வாதி, வீட்டுக்குள்ள இருக்கும் அரசியல்வாதி, வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றாருன்னு சொன்னீங்க. வெளியே வந்தா இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்க அதுக்கு இல்லாம அவரை உசுப்பி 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 அப்படின்னா அவர் வந்தாரு, பிரச்சனை ஆகி போச்சு. இப்படிதான் பேசுனீங்கல்ல, நீங்களும் ஒரு வகையில் குற்றவாளின்னு சொல்லலாமே. இப்போ ஒரு மனிதனை ஒரு இடத்துக்கு போ போன்னு சொல்றது தூண்டுறீங்கல்ல, பாவங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு தம்பிமார்களும் சகோதர சகோதரிகளும் வெயில் மழை நீ பார்க்காம உழைச்சி உழைச்சி ஓடா தேய்றாங்க. அவங்களுடைய உணர்வுகளை மதிங்க, உணர்ச்சிகளை மதிங்க. அவங்களை வைத்து தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க. யாரா இருந்தாலும் சரிதான், அது தவெக தலைவராக இருந்தாலும் சரிதான், எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான், மனிதாபிமானத்தோடு பேசுங்கள். ஆதவ் அர்ஜுன் எவ்வளவோ விஷயங்களை அதுக்கப்புறம் சொன்னாரு. 41 பேர் கரூர் சம்பவத்துல இறந்திருக்காங்க. சிபிஐ வந்து எப்போ கரூருக்கு வர போறாங்க?
யாருகிட்ட இருந்து விசாரணையை தொடங்க போறாங்க, எங்க எங்க யாருக்கு செக்கு வைக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு சில குற்றவாளிகளுக்கு புலியை கரைப்பதுதான் உண்மை. யாரா இருந்தா சரிதாங்க, உயிருங்க. ஒரு அரியா பிஞ்சு குழந்தை, ஒரு சின்ன ஒரு 8-9 வயசு பையன் திரையில பார்த்த விஜய் அவரை நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்தான். அது குற்றமாங்க? ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வீட்டுல இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் நீங்க இப்படி பேசுவீங்களா? நினைச்சு பாருங்க. அன்பு தேசம் சொல்லுகிறது, அன்பா இருந்தா இவ்வளவு நடக்குமா? நடந்த சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்ததுக்கு அந்த 41 குடும்பத்தையும் விஜய் அவர்கள் தத்தெடுத்து அந்த குடும்பத்தை வாழ்நாள் முழுவதும் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி உறுதி கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்திற்கு அவர் வந்து ஒரு சில பேர் சொல்ல தார்மீக பொறுப்பெடுக்க ஏற்றிருக்கணும்னு சொல்றாங்கல்ல, 41 பேரை தத்தெடுக்கிறேன்னு சொன்னதுதான் ஒரு சிறந்த மனிதனாக இருக்க முடியும். பல விஷயங்களில் பல கோணங்களில் அவர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடாக 20 லட்சம் தவெக கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். கரூர் சம்பவம் நடந்த மாதிரி தமிழ்நாட்டுல இல்ல உலகத்திலே கூட எங்கேயுமே இப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது. நம்ம மக்கள் எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. மேலும் ஒரு செய்தி, ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு டெல்லியில பிரஸ் மீட் கொடுத்த என்ன கொடுத்தாருன்னா, கரூர்ல இந்த சம்பவம் நடந்த பிறகு அவங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு தகவல் சொல்லியிருக்காங்க. 5 பேர் இறந்துட்டாங்க, 10 பேர் இறந்துட்டாங்க, 30 பேர் இறந்துட்டாங்க, 70 பேர் இறந்துட்டாங்க. அப்படியே கவுண்டிங் கூப்பிட்ட உடனே இவங்க எனக்கு உள்ள வரணும்னு தான் எண்ணம். ஆனா இருந்தாலும் சம்பவங்கள் ஏதோ நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க இது பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நாங்க 3-4 நாள் அப்செட்டா இருந்தோம். எதை பத்தி யார்ட்டும் பேசுறதுக்கே எங்களால முடியல, அப்படி இருந்தோம். ஆனா எதுவுமே நடக்காம இருந்த பிறகு கூட எங்களை பத்தி தப்பு தப்பா அது இதுன்னு சொல்லி எங்களை பத்தி தப்பான கருத்துக்களை மட்டுமே தவறுதலா பரப்பி அரசியல் பண்ணிட்டாங்க. அது ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு. இப்படி மனவேதனையில இன்னைக்கு வந்து டெல்லியில வந்து பிரஸ் மீட் கொடுத்த ஆதவ் அர்ஜுன் சொன்ன விஷயம் தான். இதை நம்ம என்ன எதுக்காக இதை சொல்ல வரோம்னா, இப்படி எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் தமிழகத்துல நம்ம எல்லா மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வோட தெளிவா எந்த கூட்டத்துக்கு போனாலும் உங்களை முதல்ல சேஃப் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து ஒரு 10-20 பேர் இருக்காங்க, கூட்ட நெரிசலா இருக்கா, நீங்க அப்படி பின்னாடி வந்துருங்க, முன்னாடி முன்னாடி போயிடாதீங்க. சரி, தள்ளி இருந்து கூட பாருங்க, தப்பு இல்ல. உயிர் முக்கியம் இல்ல, உயிரை மிஞ்சி உலகத்துல ஒண்ணுமே இல்ல. எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் போகும்போது வெறும் 6 அடி மண்ணு தான். போகும்போது கூடால அவ்வளோத்தையும் கொண்டு போய் நகை நட்டு எல்லாம் போட்டு புதைக்க மாட்டாங்க. வெறும் 6 அடி மண்ணு தாங்க. ரொம்ப மனவேதனையா சொல்றாங்க, கஷ்டமா இருக்கு உண்மையிலே. 41 உயிர்களை காவு வாங்கியது யார்? அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்க வேண்டும். அன்புள்ளங்களை மீண்டும் அடுத்த செய்தியில பார்ப்போம். மகிழ்ச்சி, நன்றி.